வணக்கம். நமக்கு நன்மையை தரக்கூடிய நாலடியார் என்ற பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் ஒன்று 400 வெண்பாக்களை கொண்டுள்ளது. இவை 40 அதிகாரங்களுள் அதிகாரத்துக்கு 10 என்ற வகையில் அடக்கப்பட்டுள்ளன. அந்த வகையில் நாம் இன்று 22வது அதிகாரத்தை முடிக்க இருக்கிறோம். அதாவது 220வது பாடலை கற்று முடித்திருப்போம். சரி, அந்த 220வது பாடலை இப்பொழுது படிப்போம். மறி பலரொடு பன்னான் முயங்கி பொறி பொருட்டக்கார் கோடலே வேண்டும் பரி உயிர் செகுக்கும் பாம்பொடும் இன்னா மறி பின்னைப் பிரிவு. இந்த பாடலில் ஒவ்வொரு அடியின் முதற்சீரும் அளபெடுத்து வந்துள்ளது. அதனால் இந்த பாடல் அளபுத்தொடை. இந்த பாடலில் உள்ள அணி அளபுத்தொடை என்று சொல்லப்படுகிறது. மறி பலரொடு பன்னாள் முயங்கி. மருவுதல் என்றால் சேர்தல். சரி, பலரொடு பன்னாள் முயங்கி மறி. முதலடி பாருங்க. மறி பலரோடு பன்னான் முயங்கி அப்படின்னா பல மனிதர்களோடு பல நாட்கள் முயங்கி சேர்ந்து மறி கலந்து, அப்படி கலந்து பழகி என்ன பண்ணணும்? பொறி பொருள் தக்கார் கோடலே வேண்டும். பொருள் தக்கார் என்பது அங்கு பொருட்டக்கார் அப்படின்னு புணர்ந்திருக்கு. பொறி அப்படின்னா அதாவது நம்மளுடைய குணம் செயல்களெல்லாம் அந்த நம்ம யாரோடு பழகிறோமோ அவர்களுடைய குணம் செயல்களோடெல்லாம் ஒத்து வருகிறதா பொருந்துகிறதா என்பதை ஆராய்ந்து பார்த்து பொருள் தக்கார், அப்படி நட்பு கொள்ளுவதற்கு தகுதியானவர்களை தக்கவர்களையே கோடல் வேண்டும், கோடலே வேண்டும். அப்படின்னா அவங்க தான் நட்பினர்களாக நண்பர்களாக கொள்ளுதலே தகுதியானது அப்படிங்கிறது தான் முதல் இரண்டு அடி. பாருங்க, மறி பலரோடு பன்னாள் முயங்கி பொறி அதாவது பொருந்தி பொருள்தக்கார் கோடலே வேண்டும். யாரெல்லாம் நட்பு கொள்வதற்கு தகுதியானவர்களோ அவர்களோடு தான் நட்பு கொள்ள வேண்டும். அப்படி நட்பு கொள்ளவில்லை என்றால் என்ன ஆகும்னா அடுத்த இரண்டு வரி சொல்லுது.
பரீ உயிர் செகுக்கும் பாம்பொடும் இன்னா. பரினா கடித்து, பாம்பு என்ன பண்ணும்? கடிக்கும். கடித்து உயிர் செகுக்கும், மற்ற உயிர்களை கொன்று ஒழிக்கின்ற பரி உயிர் செகுக்கும் பாம்பொடும் இன்னா, அந்த பாம்பை விட கொடுமையானது, துன்பத்தை தருவது எது? மறி பின்னை பிரிவு. மறினா முதல்ல நட்பு கொண்டு விடுகிறோம். அவ்வாறு நட்பு செய்து பின்னை பிரிவு, பின்னர் அந்த நண்பர்களை விட்டு விலகுதல் என்பது மிகுந்த துன்பத்தை தரும். எவ்வாறான துன்பத்தை தரும்? பாம்பு கடித்து நம்ம உயிரை எடுக்கும்போது எவ்வளவு துன்பம் வருமோ அந்த அளவு துன்பம் பழகிய நண்பர்களை விட்டு பிரியும் போது வரும். ஆனால் நண்பர்கள் சரியில்லைன்னா பிரிய வேண்டி வரும். அதனால் நட்பு கொள்ளும் போதே மறி பலரொடு பன்னாள் முயங்கி பொறி பொருள் தக்கார் கோடலே வேண்டும். பல பேரோட பழகி பாருங்க. பல நாள் பழகி நமக்கு பொருத்தமாக இருக்கிறவங்களுக்கு நம்ம செயல்களும் எண்ணங்களும் அவர்களுடைய செயல்கள் எண்ணங்களோடெல்லாம் பொருந்துதான்னு பார்த்து அது பிறகே நட்பு கொள்ள வேண்டும், அவர்களை நண்பர்களாக ஏற்றுக்கொள்ள வேண்டும் அப்படிங்கிறது இந்த பாடல். நண்பர்களாக ஏற்றுட்டு பழகுனதுக்கப்புறம் பிரியறதுங்கிறது கொடுமை. இதைத்தான் ஔவையார் ஆத்திசூடியிலையும் சொல்லுவார். அவர் ஔவையார் என்ன சொல்கிறாங்க? இணக்கம் அறிந்து இணங்கு என்பது ஆத்திசூடி 19வது ஆத்திசூடி. இன்னொரு ஆத்திசூடியும் இருக்குது, கூடி பிரியேல், ஆத்திசூடி 37. அப்போ இணக்கம் அறிந்து இணங்கு, கூடி பிரியேல், இதெல்லாம் இந்த நாலடியார் பாடலில் வருது. இந்த பழமொழி 400ன்னு ஒரு நூல் இருக்குது, அதுலேயும் ஒரு பாட்டு இருக்குது. அதில் என்ன சொல்லுவாங்கன்னா, இன்னாதே பேயோடாயினும் பேயோடானும் பிரிவுன்னு ஒரு பாட்டு இருக்குது. நீங்கள் பேய் கூட கூட நல்லா பழகிட்டீங்கன்னா அந்த பேயை விட்டு பிரியறது கூட துன்பத்தை தருவது.